பல வருடங்கள் கழித்து இரண்டு சவுத் குயின்ஸும் வந்து ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஆமாங்க, ரெண்டு பேருமே வந்து ஒரு மீட்டப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, நயன்தாரா மற்றும் trisha. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு போட்டில் வந்து பயணிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் ரெண்டு பேருமே அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கக்குள்ள ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு இணைப்பிரியா தோழிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் ஆனால் நடுவில் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சலசலப்பு வந்துச்சு. திரும்பவும் அவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு வந்து ஒரு அழகாக தோழிகளாக வந்து போகிறது அவ்வளோ சிறப்பாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ரசிகர்களுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மூவி பண்ணாலும் நல்லா இருக்கும்ல அப்படின்றது தான் ரசிகர்களுடைய விருப்பம். எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் வந்து ஒரே படத்தில் நடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி நயன்தாராவும் trishaவும் ஒரே படத்தில் நடித்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிற ரசிகர்கள் ஏராளம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.